எல்லாருக்கும் வணக்கம் ஹெச்ஆர்டபிள்யூ இந்த ஃபங்க்ஷன் நடத்துறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு நிறைய குழந்தைங்க ரொம்ப எனர்ஜிக்கா அவங்களோட திறமைகளை காட்டி அதுக்கு ஒரு ரெகனைஸ் பண்ணுறாங்க இது எல்லாமே எல்லா வருஷங்களும் ரொம்ப இன்னும் உயர்வாக வேற வேற அவங்க ஆசைப்படுற மாதிரி மலேசியா அண்ட் கோயம்புத்தூர் இந்த மாதிரி இடங்கள்ல இன்னும் பெரிய லெவலில் இந்த ஃபங்க்ஷன் கொண்டாடணும்னு ஆசைப்படுறாங்க ஏன்னா குழந்தைகளுக்குலாம் ஒரு என்கரேஜ்மெண்ட் பண்ணி நிறைய திறமைகளை வெளியில கொண்டு வராங்க இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த ஃபங்க்ஷன் எப்பவுமே மேலும் மேலும் வளரணும்னு நான் கடவுள் வேண்டிக்கிறேன் நான் கார்மேனி செல்வம் சமுத்திர கணேசர் சிஸ்டராக பண்ணிருக்கேன் அப்புறம் காடுவெட்டி குரு அவரோட ரியல் ஸ்டோரியில் சாயுதீனா அவங்களோட ஃபர்ஸ்ட் ஃபஸ்ட் இன்ட்ரொடக்ஷன் அப்புறம் புகழ் விமல் சார் காம்பினேஷனில் ராஜா டூ அந்த படத்தில் வந்து எருள் சாரோட படத்தில் பண்ணியிருக்கேன் சீரியல்ஸும் பண்ணிருக்கேன் நிறைய சீரியல்ஸ்லாம் என்ன பார்த்துருக்கேன் திரைத்துறையில் வந்து நிறைய வந்து பெண்கள் அப்படின்னு சொல்லி அது ரொம்ப கஷ்டமான விஷயமா இருக்கு நிறைய பேரோட திறமை தெரியாமையே வீட்டுக்குள்ள ஒரு ஆதங்கத்துல வீட்டுலயே மாதிரி கூட சூழ்நிலை வருது தயவு செஞ்சு அவங்களுக்கு ஒர்க் வேணும் வீட்டை விட்டு வெளில வராங்க அவங்களோட ஃபேமிலியை சமாளிச்சு வெளில வர்றதே பெரிய விஷயம் அதுலேயும் எல்லாரையும் பார்த்து வேலைக்காகவும் பணத்துக்காகவும் தான் ஒரு பெண் வரா அடுத்துதான் வந்து இந்த மாதிரி தப்பா பேசி பேசி அவங்க வீட்டுக்குள்ளேயே முடங்கிட வச்சுரு காலம் வந்துருக்கூடாது தயவு செஞ்சு அதனால அவங்களெல்லாம் வெளியில கொண்டு வர்றதுக்கு வேலை கொடுங்க நல்ல வேலை கொடுத்து அவங்களை வளர்த்து விடுங்க அதெல்லாம் கொஞ்சம் பண்ணலாமே அதுல ஒரு பேர் கிடைக்கும்

அது வந்து எல்லா இடத்துலயுமே இருக்குது இதுக்கு வந்து பொதுவா அவங்கவுங்க மனசுல மாறி நம்ம பெண்களை வந்து மதிக்கணும் அவங்கள வளர்த்து விடணும் நம்ம மனசுல மாறினாதான் உண்டு இதுல ஆக்ஷன் எடுத்தோ கொண்டோ பண்ற அளவுக்கு இல்லை இது வந்து கடல் மாதிரி ஆகிடுச்சு இப்போ நிறைய தப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக ஆகிப்போச்சு ஒருத்தர் பெண்ணுக்கு நடக்காது இன்னொரு பெண்ணுக்கு நடக்குது இப்போ ஒரு பெண்ணுக்கு நடக்காது இன்னொரு பெண்ணுக்கு நடக்குதா செய்யுது அந்த இடத்துல யாருமே நல்லதான் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப படலை ரொம்ப தப்பாக தான் போயிட்டு இருக்கு எனக்கு அரசியல் பற்றி சுத்தமாக தெரியாது இல்லை அதான் சொல்றேன் அரசியல் சம்பந்தமாக எனக்கு சுத்தமாக தெரியாது விஜய் சார் வரது எனக்கு பிடிக்கும் அவங்க வரணும் நல்ல நல்ல நாலு நாள் நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணணும் கண்டிப்பாக எனக்கு சான்ஸ் கிடைச்சா நான் கண்டிப்பாக கட்சியில் சேர்ந்து பணியாற்ற விரும்புறேன் அது எந்த கட்சிங்களா இல்லை பொதுவாக ஒரு அரசியல் ஆசை தான்

அதுக்காக தான் வந்து இது பண்ணுறாங்களே அதுவும் இது எயிட் இயர்ஸ் ஃபவுண்டே எயிட் இயர்ஸ் செலிப்ரேஷன் ஸோ இது இன்னும் நிறைய இயர்ஸ் வந்து கொண்டாடணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வேண்டிக்கிறேன் யூடியூப்ல வந்து நான் அவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து டூ ஹண்ட்ரட் கே ஃபாலோஸ் எடுத்துக்கிறதுனால ரெகனைஸ் பண்ணி அவார்ட் கொடுத்துருக்காங்க அவங்க வந்து வேற ஒரு ஒர்க்ல பிஸியா இருக்காங்க கூப்பிட்டு

தேர்வு செய்து கௌரவப்படுத்தக்கூடிய நிகழ்ச்சியை வருட வருடம் செய்து வருகிறார் அதை தொடர்ந்து இன்றும் கௌரவப்படுத்தும் விதமாக பல்வேறு துறைகளில் சாதனை படைத்த சாதனையாளர்களுக்கு கௌரவிக்கும் விதமாக ஒவ்வொருவருக்கும் ஒரு விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது என்று இந்த நிகழ்வில் பல்வேறு துறையை சார்ந்த வல்லுநர்கள் கலந்து கொண்டார்கள் நானும் கலந்து கொண்டு வளர்ச்சிப் பாதையில் செல்லக்கூடிய சாதனையாளர்களுக்கு ஊக்குவிக்கும் விதமாக அவர்களுக்கு பட்டயம் வழங்கி கௌரவிக்கப்பட்டது அதைத் தொடர்ந்து பல்வேறு கலை நிகழ்ச்சிகளும் நடந்தன குறிப்பாக சிறுவர்களுடைய நடனம் வருங்காலத்தில் அவர்கள் எந்த விதமான ஒரு சாதனை படைப்பார்கள் என்பது அவர் அவ்வளவு திறமை வாய்ந்த சிறுவர்களை பார்ப்பது என்பது வருங்காலத்தினுடைய இந்த எதிர்காலம் நன்றாக இருக்கிறது என்பதை உணர்த்தும் விதமாக நிகழ்ச்சிகள் இல்ல குறிப்பா பாத்தீங்கன்னா ஒரு மூத்த அரசியல் தலைவர் திரு பொன்முடி அவர்கள் அதற்காக ஒவ்வொரு கட்சியிலும் பார்த்தீங்கன்னா ஒழுங்கு நடவடிக்கை குழுன்னு வச்சுருக்கிறதுக்கு காரணமே நம்ம சிறிது தவறு இல்லை பிழையாக நம்ம பேசுவது இப்போ குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளின்னு நம்ம கலைஞர் ஐயா வந்து பெயர் வைத்தார் அதை நம்ம அந்த வளர்ந்து வந்த விதமாக ஒரு ஒரு சொல்லாடல் ஒரு பிழையாக அது வந்து சொல்லிடுறோம் அதுக்காக வருத்தம் தெரிவிக்கிறது இருக்கு இல்லையா இந்த மன்னிப்பு கேட்குறதுங்கிறது தான் பெரிய விஷயம் அதை உடனடியாக ஒரு அமைச்சராக இருக்கக்கூடியவர் பொதுமக்கள்கிட்ட பகிரங்கமாக மன்னிப்பு கேட்டாருங்கிறது தான் அதை பார்க்கணும் ஸோ சிறு சிறு பிழைகள் ஏன்னா அவர் செய்த சாதனைகள் அதிகம் அதனால் இது வந்து மன்னிக்கப்பட வேண்டிய ஒரு தவறு தான் நான் வழக்கறிஞர் இளைய கட்டபொம்மன் மக்கள் முன்னேற்ற இயக்கத்தினுடைய நிறுவனத் தலைவர்